அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, என்னிடம் பாட்டு கற்றுக்கொள்ள வந்திருக்கும் செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பார்ந்த வேண்டுகோள். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட எது சொல்ல விரும்பினாலும் பாட்டாகவே சொல்லி விரும்பி முடிச்சுக்கிடணும். ராகத்தோட சொல்லிருங்க. எனக்கு நேரடியா சொல்றது எனக்கு பிடிக்காது. என்ன? எதுவாக இந்த ராகத்தோட சொல்லிக்கோங்க.
குருவே.
சொல்லுங்க.
இன்னைக்கு ஒரு நாள் லீவ் வேணும் குருவே.
ஏய், உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ராகத்தோட பாட்டோட வரணும்.
எங்க ஆச்சி இன்னைக்கு மண்டைய போட்டுட்டா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவு தாங்க குருவே.
போன வாரம் தானடா லீவு எடுத்த, லீவு எடுத்த. இப்ப என்னடா மறுபடியும் லீவு?
குருவே, போன வாரம் லீவ் எடுத்தது எங்க அம்மாவோட ஆச்சி. இந்த வாரம் லீவ் எடுத்தது எங்க அப்பாவோட ஆச்சி குருவே. இன்னைக்கு ஒரு நாள் லீவு தாங்க குருவே.
நாளா கழிச்சியாது நீ வந்துரு, வந்துரு. நீ வரலைன்னா தூக்கி போட்டு உன்னை மிதிச்சிருவேன், மிதிச்சிருவேன்.
குருவே, நாளா கழிச்சு கறி சாப்பாடு இருக்கு குருவே, கறி சாப்பாடு இருக்கு குருவே. அடுத்த நாள் வந்துரும் குருவே. ஒரு நாள் கேட்டு கொடுங்க குருவே.
விசேஷம் முடிஞ்சாவது வந்து தொலைடா மூதேவி, வந்து தொலைடா மூதேவி.
சரி குருவே, சரி குருவே, வந்துரும் குருவே.
ஐயா, ஐயா, நான் உங்க வீட்டு
ஏ செத்த மூதி, என்ன விஷயம் சொல்லி சொல்லி தொலை.
ஐயா, நான் உங்க வீட்டுக்கு
ஏய், எதுவா இருந்தாலும் ராகத்துல என்கிட்ட சொல்லணும். சும்மா நீ பாட்டுக்கு வந்து சொல்லக்கூடாது, பாட்டிலே சொல்லு என்கிட்ட.
ஐயா, நான் உங்கள் வீட்டு முன்னாடி வரும்போது,
சரி.
வரும்போது.
சொல்லு.
ஐயா, நான் உங்கள் வீட்டு முன்னாடி வரும்போது.
சொல்லுடா.
உங்கள் வீடு.
சொல்லு, சொல்லி தொலைடா.
வீடு.
சொல்லுடா.
தீ பற்றி எரிய கண்டேன் ஐயா.
ஏ மூதேவி, இதெல்லாம் முதல்ல நீ சொல்லணும்.